இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Happy birthday, Ka! Happy birthday, Ka! Happy birthday, Ka!
Gasing Rangers Kelab Sukan Olahraga Gasing Rangers பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சக்கரவர்த்தி கோபால் அவர்களால் தொடங்கப்பட்டது. எங்களுக்கு முதுமை என்பது கிடையாது. காரணம், நாங்கள் மலையேறுதல், பூப்பந்தாட்ட போட்டிகள் இது போன்ற பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம். அதனால் எங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக் கொண்டு இருக்கிறோம். இந்த கிளப்பின் கட்டட நிதிக்காக பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த கனவு இந்த சங்கத்தின் பிரதான நோக்கமாகவே உள்ளது. நாங்கள் இப்போது இளைஞர்களை இது போன்ற நிகழ்வுகளுக்கு சேர்த்துக் கொள்வதில் கவனம் செலுத்துகிறோம். இளைஞர்கள் தான் எதிர்காலத்தில் இந்த கிளப்பை முன்னேற்றம் அடைய செய்வார்கள் என்று கூறுகிறார் அதன் தலைவர் வி எஸ் வேல்குமார். நாட்டின் அறுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று காலை நூற்றுக்கும் மேற்பட்டோர் சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் நாட்டுப்பற்றுடன் மலையேற தொடங்கினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மனிதவளத்துறை அமைச்சரும் பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு சிவகுமார் அவர்கள் கலந்து கொண்டு மலையேறும் பயணத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாண்புமிகு சிவகுமார் அவர்களுக்கு தலைவர் திரு வேல்குமார் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு சேர்த்தார்.
Okay, honor! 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 You take your things, sir. Take ah. What you want to take? Welcome. He has come all the way to flag off the run today, which is very uh, busy schedule. Lot of things he has to do in spite of that, and he is able to come all the way. Give him a big hand. Left hand up, left hand up. Okay. Now, he is not only a member of parliament for Batu Gajah, he is also the chairman of my C E B, chairman, where they are bringing in tourists all over the world to Malaysia, promoting Malaysia in a very big way, having conference, having seminars, having a lot of gathering. Big, big groups are coming to Malaysia through his department. Another big hand to him. And another good news, Lately, Y B, he studied hard day and night in spite of his tight schedule. Huh? Uh, many people are thinking, I, I'm already, I don't want to study. Enough studying. No, he's still studying. And just, he became, he passed the doctorate. Doctorate. Uh, and uh, give a big hand, he's now a doctor. I think uh, this is the first event he has come as a doctor. Begin, begin, begin. For the Doctor V. Sivakumar, begin. Okay. I want uh, to honor and garland him. Okay. Give the gift. Rani, Rani, come. எல்லோருக்கும் வணக்கம். Velkumar, President, Kelab Sukan Olahraga Gasing Rangers. இன்றைக்கு நாங்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து, நம்ம கமிட்டி எல்லாம் சேர்ந்து வந்து மெர்டேக்கா ரானை செட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் வந்து எல்லாரும் வந்து மெர்டேக்கா ரானை வந்து காட்டு உள்ளுக்கு போயிருக்காங்க. இந்த கிளப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப பதிமூணில் ஆரம்பிச்சது. ஏறக்குறைய இப்போ பதிமூணு வருஷம் ஆகுது. இந்த வருஷம் வந்து பதிமூணாவது வருஷம். இந்த கிளப் ஆரம்பி ஆரம்பிச்சது வந்து நம்மளோட கோபால் சக்கரவர்த்தி அவர்கள், அவர் தான் வந்து உருவாக்குனாரு. இப்போ கடந்த பதிமூணு வருஷமா நிறைய ராணுகள் செஞ்சுருக்கோம். வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்கோம். இந்தியாவுக்கு ஒரு ரெண்டு முறை போயிருக்கோம். தாய்லாந்து, இந்த மாதிரி பல நாட்டுகளில் போயிட்டு நம்ம ரான் செஞ்சுருக்கோம். ரான் மட்டும் இல்லை, இப்போ நான் வந்து இந்த கிளப் சார்பாக வந்து இப்போ வந்து பேட்மிண்டன் கேம்ஸும் செய்கிறோம். டாட் கேமு, மற்றபடி வந்து போலிங், இந்த மாதிரி பல விதமான கேம்ஸில் வந்து இப்போ ஈடுபட்டிருக்கோம். நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த கிளப்பில் வந்து சேரணும். அதனால வந்து நாங்கள் நிறைய வந்து யங்ஸ்டர்ஸை வந்து கொண்டு சேர்க்கறதுக்கு நிறைய ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்குள்ள அந்த மெர்டேக்கா ரான் வந்து வைபி பி சிவகுமார் அவர் தான் வந்து இந்த ரானை வந்து ஃப்ளாக் பண்ணார். இந்த ஒரு கஷ்டமான ஒரு அவர் பொறுப்பில் இருந்து கூட அவர் வந்து டைம் எடுத்து இந்த கிளப்புக்கு வந்து இந்த இந்த ரானை வந்து அவர் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணியிருக்காரு. அவருக்கு வைபி வி சிவகுமாருக்கு இந்த வேலை வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிளப் வந்து நிறைய சாதனையை படைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கு. நிறைய உறுப்பினர்கள் வந்து இந்த கிளப்ல வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் சனி ஞாயிறு வந்து இந்த கிளாங்குழியில் உள்ள பல காடுகளை வந்து நம்ம மலையேறுறோம். கிளாங் மட்டும் இல்லை, மற்ற ஊர்களையும் மற்ற மாநிலத்திலும் வந்து இப்போ ராண்டில் அது ஹைக்கிங் செய்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கோம். உங்களோட ஒத்துழைப்பு வந்து இந்த கிளப்புக்கு வந்து எப்பொழுதும் தேவை. இந்த கிளப் வந்து வருங்காலத்தில் பெரிய ஒரு வெற்றிகரமான கிளப்பாக அமையும்னு வந்து நாங்கள் எல்லாரும் ஆர்வத்தோடு செயல்பட்டு வந்து வந்து வந்துட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.
நம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், என் தேசம் என்று முழங்கிடுவோம், அந்த வானம் அதிர பாடிடுவோம், இந்த உலகம் வியக்க ஜோலித்திடுவோம். ஒன்றாக கைகள் கோர்த்து மூவினமும் ஒன்றே என்று ஒரே மலேசியா பாடுவோம், உனக்காக தேசமே. ஒன்றாக கைகள் கோர்த்து மூவினமும் ஒன்றே என்று ஒரே மலேசியா பாடுவோம், உனக்காக தேசமே. நம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், என் தேசம் என்று முழங்கிடுவோம், அந்த வானம் அதிர பாடிடுவோம், இந்த உலகம் வியக்க ஜோலித்திடுவோம். ஒன்றாக கைகள் கோர்த்து மூவினமும் ஒன்றே என்று ஒரே மலேசியா பாடுவோம், உனக்காக தேசமே. ஒன்றாக கைகள் கோர்த்து மூவினமும் ஒன்றே என்று ஒரே மலேசியா பாடுவோம், உனக்காக தேசமே. ஒன்றாக கைகள் கோர்த்து மூவினமும்.
Tanggal tiga puluh satu bulan lapan lima puluh tujuh, hari yang mulia, hari bahagia, sambut dengan jiwa yang merdeka. Mari kita seluruh warga negara ramai-ramai menyambut hari merdeka. Merdeka! lima puluh tujuh hari mulia, negaraku merdeka. Tanggal tiga puluh satu bulan lapan lima puluh tujuh, merdeka, merdeka, tetaplah merdeka, ia pasti menjadi sejarah. Tanggal tiga puluh satu, tanggal tiga puluh satu bulan lapan lima puluh tujuh, hari yang mulia, hari bahagia, sambut dengan jiwa yang merdeka.
Petaling Jaya P J S ஒன்று தமிழ் பள்ளியில் சுதந்திர தின கொண்டாட்டம். பள்ளி மாணவர்களுக்கு தேசிய கொடி வழங்கி நாட்டுப்பற்றை மேலோங்கும் அளவிற்கு கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளியின் ஆசிரியர்களுடன் தலைமை ஆசிரியர் திருமதி விஜயலட்சுமி மற்றும் கிளானா ஜெயா மஇகா தொகுதியின் துணைத் தலைவர் திரு தியாகராஜன் அவர்தம் குழுவினரோடு இந்நிகழ்வில் கலந்து சிறப்பித்தனர்.
Tanggal tiga puluh satu bulan lapan lima puluh tujuh, merdeka, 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 ia pasti Menjadi sejarah. Tanggal tiga puluh satu bulan lapan lima puluh tujuh, hari yang mulia, hari bahagia, sambut dengan jiwa yang merdeka. Mari kita seluruh warga negara ramai-ramai menyambut hari merdeka. Merdeka! Tiga satu bulan lapan lima puluh tujuh, hari mulia, negaraku merdeka. Tanggal tiga puluh satu bulan lapan lima puluh tujuh, merdeka, merdeka, negara merdeka, yang pasti menjadi sejarah. Tanggal tiga puluh satu bulan lapan lima puluh tujuh, hari yang mulia, hari bahagia, sambut dengan jiwa yang merdeka. Mari kita seluruh warga negara ramai-ramai menyambut hari merdeka. Merdeka! Tiga satu bulan lapan lima puluh tujuh, hari mulia, negaraku merdeka. Mari kita seluruh warga negara ramai-ramai menyambut hari merdeka. Merdeka! Tiga satu bulan lapan lima puluh tujuh, hari mulia, negaraku merdeka. Merdeka! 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 Merdeka!
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.